إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون وما يضرون ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. சூரத்துல் பக்ராவினுடைய 102வது வசனம். கணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் அந்த மக்கள் அவர்கள் கண்டுபிடித்த அந்த புதையல் சம்பந்தமாக நேற்றைய தினம் பார்த்தோம். அந்த பொக்கிஷம் சம்பந்தமாக. என்ன பொக்கிஷம் அது? எந்த பொக்கிஷத்தை மக்கள் கண்டுபிடித்தார்கள் சொல்லுங்க பார்ப்போம். எந்த பொக்கிஷத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் மக்கள் கண்டுபிடித்தார்கள்? மக்கள் கண்டுபிடிக்கல, ஷைத்தான்கள் காமிச்சு கொடுத்தது. என்ன? எழுத்தால் எழுதப்பட்ட ஆட்சியினுடைய மிக முக்கியமான ரகசியங்கள். ஆட்சி காலத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள், இதை போன்ற பல விஷயங்கள் அந்த பொக்கிஷத்திற்குள் எழுதப்பட்டு இருந்தது. அதை எழுதியது யார்? யார்? ஆசிஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிஞர். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எழுத்தாளராக இருந்த ஆசிஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபர் சுலைமான் நபி அவர்களுடைய காலகட்டத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னவென்னெல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்களோ அதையெல்லாம் எழுதக்கூடியவராக இருந்தார். அதாவது அரியசனம் சம்பந்தப்பட்ட செய்திகள். அப்போ இதை எழுதி அந்த நபர் புதைத்து வைத்தார். அந்த புதைத்து வைக்கப்பட்ட விஷயங்களை ஷைத்தான் தோண்டி எடுத்து அந்த ஏட்டில் ஒவ்வொரு இரண்டு வரிகளுக்கு மத்தியிலும் சூனியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஷைத்தான் எழுதியது. அந்த ஷைத்தான் தான் மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்ததை தவிர சுலைமான் நபி அவர்கள் சூனியம் செய்யவில்லை. இதை அந்த சூனியக்காரர், அந்த சூனியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஷைத்தான் எழுதி மீண்டும் புதைத்து வைத்துவிட்டு மக்களிடம் சென்று அந்த மனித ரூபத்தில் வந்த ஷைத்தான்கள் சொல்லி காண்பித்தார்கள். அந்த இடத்தில் நீங்கள் தோண்டி பாருங்கள் என்பதாக சொல்லும் பொழுது அந்த மக்கள் தோண்டினார்கள். ஒரு புதையலை அவர்கள் அடைந்தார்கள். அந்த புதையலிற்குள் அந்த ஏடுகள் இருந்தது. அந்த ஏட்டினில் பார்த்தோம் என்று சொன்னால் பல சூனியம் சம்பந்தப்பட்ட செய்திகள் எழுதப்பட்டிருந்தது. அதை வைத்துத்தான் காலம் காலம் காலமாக சுலைமான் நபி அவர்களை புறக்கணிக்கக்கூடியவர்களாக பனு இஸ்ரவேலர்கள் இருந்தார்கள். அதை வைத்துத்தான் சுலைமான் நபி அவர்கள் செய்தது முழுக்க முழுக்க சூனியம்தான் என்று சொல்லக்கூடியவர்களாக பனு இஸ்ரவேலர்கள் இருந்தார்கள். இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால் சுலைமான் நபி அவர்களுக்கும் அந்த சூனியத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வசனம் நன்றாக விளங்க வேண்டிய வசனம். இந்த வசனத்தில் அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு அதிகமாக உள்ளது. எனவே இந்த வசனத்தை மிக துல்லியமாக கவனித்தால் சற்று ஓரளவுக்கு விளங்குவது இலகுவாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் சுலைமான் நபி அவர்கள் எந்த விதமான சூனியமும் செய்யவில்லை, எந்த விதமான இறை மறுப்பையும் செய்யவில்லை. ஒமா கஃபர சுலைமான், சுலைமான் நபி அவர்கள் இணை வைப்பும் வைக்கவில்லை, இறைவனை நிராகரிக்கவும் இல்லை. வலாக்கின்ன ஷயாத்தீன், ஷைத்தான்கள் தான் கஃபரு, அது நிராகரித்தார்கள். யுஅல்லிமூன அன்னாஸ சிஹர், மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள் என்பதாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அப்போ இந்த இடத்தில் இதுவரை நமக்கு தெளிவாக விளங்கும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிராகரிக்கவில்லை, சூனியம் வைக்கவில்லை. சூனியத்தை கற்றுக் கொடுத்தது யார்? ஷைத்தான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து வரக்கூடிய அதே வசனத்தில் அடுத்து வரக்கூடிய செய்தியில் சொல்லி காட்டுகின்றான், வமா உன்சில அலல் மலக்கைனி பிபாபில், பாபிலோனில் இருந்து வந்த இரண்டு மலக்குமார்களிடம் நாம் அருளவில்லை. ஹாரூத் வ மாரூத், அந்த இரண்டு நபர்களுடைய பெயர் ஹாரூத் வ மாரூத். வமா யுஅல்லிமூன மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னா, நாங்கள் எல்லாம் ஃபித்னா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வலா தக்ஃபலா தக்ஃபுர், நீங்கள் நிராகரிக்க வேண்டாம் என்றும் நாங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய சோதனை என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கட்டளையிட்டதைத்தான் நாங்கள் செய்கின்றோம் என்பதை தாண்டி அந்த மலக்குமார்கள் எதையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றார். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வசனத்தில் என்ன கருத்து வேறுபாடு என்று சொன்னால், இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லா அவர்கள் போன்றவர்கள் என்ன சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த இரண்டு மலக்குமார்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஹாரூத் வ மாரூத் இவர்கள் இருவரும் ஷைத்தான் என்பதாக அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அந்த ஹாரூத் மாரூத் தான் அவர்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்ததாக பனு இஸ்ரவேலர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். பின்னாடி வரக்கூடிய வசனத்தை கவனித்தாலும் அப்படித்தான் வழங்குகின்றது ஒன்று. இரண்டாவது, இலக்கண ரீதியாக பார்த்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வம்மா கஃபர வம்மா கஃபர சுலைமான், அதே போன்று வமா உன்சில அலல் மலக்கேன், இந்த வம்மா என்று சொல்லக்கூடிய இரண்டு சொல்லும் ஒன்றோடு ஒன்று பின்பற்றி தொடர்ந்து வரக்கூடிய சொல் என்பதாக இலக்கண ரீதியாக பொருள் வைத்து என்ன சொல்லி காட்டுகின்றார் என்று சொன்னால், மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஷைத்தான்கள் தான் சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா, அந்த ஷைத்தான் தான் பாபிலோன்களில் இருந்து வந்த மனித ரூபத்தில் வந்த இரண்டு ஷைத்தான்கள் என்பதாக இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதை சில உலமாக்கள் அங்கீகரிக்கின்றார்கள். ஆனால் இமாம் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போன்ற பல உலமாக்களுடைய கருத்தின்படி அந்த இரண்டு நபர்களும் ஹாரூத்தும் மாரூத்தும் அல்லாஹ்விடம் இருந்து அனுப்பப்பட்டு இருக்கக்கூடிய மலக்குமார்கள் தானே தவிர அவர்கள் இருவரும் யார் கிடையாது, அவர்கள் இருவரும் ஷைத்தான் கிடையாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலே தெளிவாக என்ன சொல்லிவிட்டான், அந்த ஒரு செய்தியை முடித்து விட்டான். ஒமா உன்சில அலல் மலக்கைனி பிபாபில ஹாரூத் வ மாரூத், ஹாரூத் மற்றும் மாரூத் பாபிலோனில் இருந்து வந்த இந்த இரண்டு நபர்களின் மீது, இந்த இரண்டு மலக்குமார்களின் மீது நாம் என்ன செய்யவில்லை, எதையும் அருளவில்லை என்பதாக மலக்கைனி என்பதாகவே தெளிவாக பயன்படுத்தி விட்டான். மேலே சொல்லி காட்டும் பொழுது அதே போன்று இலக்கண ரீதியாக இமாம் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது ஒமா கஃபர சுலைமான வலாக்கின்ன ஷயாத்தீன், ஷயாத்தீன் என்று சொன்னால் பன்மை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்கள் இருவரையும் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் ஷைத்தானானி என்பதாக குறிப்பிட்டிருக்கணும். அப்படி இருமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடாமல் இந்த இடத்தில் ஷைத்தான் என்ற வார்த்தையை குறிப்பிடும் பொழுது பன்மையாக குறிப்பிடக்கூடிய காரணத்தினால் இந்த இடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தான் என்று சொல்வது மனித ரூபத்தில் வந்த வேறு ஷைத்தான்கள் தானே தவிர இந்த ஹாரூத்தும் மாரூத்தும் என்ன கிடையாது, ஷைத்தான்கள் கிடையாது. அவர்கள் இருவரும் என்னத்தான், மலக்குமார்கள் தான். அவர்கள் சொல்லி கொடுத்தது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பெயரிலிருந்து அல்லாஹ் எதை அவர்களுக்கு கற்பித்தானோ, எதை அவர்களுக்கு செய்ய சொன்னானோ அதைத்தான் அவர்கள் என்ன செய்தார்கள், கற்பித்து கொடுத்தார்களே தவிர வேறு எதையும் அவர்கள் என்ன செய்யவில்லை, கற்பித்துக் கொடுக்கவில்லை. எனவே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றான், இன்னமா நஹ்னு ஃபித்னா, நாங்களெல்லாம் உங்களுக்கு எதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றோம், உங்களுக்கு சோதனைக்காக நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றோம் என்பதாக அந்த ஹாரூத்தும் மாரூத்தும் என்ன செய்தார்கள், தெளிவாக சொன்னார்கள். ஃபலா தக்ஃபுர், நீங்கள் மேலும் என்ன செய்ய வேண்டாம், அல்லாஹ்வை ஒருபொழுதும் நிராகரிக்க வேண்டாம் என்றும் யார் சொல்லியிருக்கிறார், அந்த ஹாரூத்தும் மாரூத்தும் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த ஹாரூத்தும் இந்த மாரூத்தும் உண்மையிலேயே ஷைத்தானாக இருந்திருந்தால் ஃபலா தக்ஃபுர் என்று சொல்வார்களா, இது அல்லாஹ்வை நிராகரிக்க வேண்டாம் என்று சொல்வார்களா, இன்னமா நஹ்னு ஃபித்னா என்று சொல்வார்களா? நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு சோதனைக்காக அருளப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சோதனைக்காக என்ன செய்தான், இந்த இரண்டு நபர்களை அனுப்பினான். அவர்கள் எதுவுமே எந்த விதத்தில் சோதனை, இப்படியெல்லாம் நாம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது மக்கள் என்ன செய்கின்றார்கள், எந்த அளவிற்கு சுலைமான் நபியுடைய விஷயத்தில் மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள் என்ற பல விஷயங்களை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹாரூத் மாரூத் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு மலக்குமார்களை அனுப்பினானே தவிர இந்த இரண்டு மலக்குமார்களும் யார் கிடையாது, இந்த இரண்டு நபர்களும் ஹாரூத்தும் மாரூத்தும் மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய ஷைத்தான் கிடையாது என்பதாக உலமாக்கள் இப்படி விளக்கணம் ரீதியாக பொருள் கொடுக்கின்றார்கள். இதுதான் பல உலமாக்களுடைய கருத்தும் கூட. ஆனால் சில உலமாக்களுடைய கருத்தின்படி அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த வம்மா என்ற ஒரு எழுத்தை வைத்துக்கொண்டு அந்த ஹாரூத்தும் மாரூத்தும் ஷைத்தான் தான் மலக்குகள் இல்லை என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனால் உலமாக்களுடைய கருத்தின்படி இந்த குர்ஆனுடைய வசனத்தை தெளிவாக உற்று நோக்கும் பொழுதும் விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், மலக்கைன், மலக்கைன் என்பது இருமை. மலக் என்று சொன்னால் மலக்குமார்கள் என்று தெரியும். மலக்கைன் என்று சொன்னால் இருமை. இரண்டு மலக்குமார்களுக்கு நாம் சூனியம் சம்பந்தமாக அருளவில்லை, ஷைத்தான்கள் தான் சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொன்னதின் அடிப்படையில் இந்த வசனத்தில் ஹாரூத் மாரூத் என்று வந்திருக்கக்கூடிய இருவரும் யார்தான் என்பதாக உலமாக்கள் கருத்து பதிவு செய்கின்றார்கள், மலக்குமார்கள் என்பதாக கருத்து பதிவு செய்கின்றார்கள். உறுதியாக இறுதியாக மிக அறிந்தவன் யார்தான்? அல்லாஹ் தான். அப்போ கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு இது தெரிந்து கொள்ள வேண்டிய அளவிற்கு பொதுவான விஷயம். இதற்கு மேல் தெளிவாக கல்வி ஞானத்தை கொண்டவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனாக இருக்கின்றான். நாம் என்ன விளங்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு எதை கற்பித்தார்களோ, இது சுலைமான் நபி காலகட்டத்தில் பனி இஸ்ரவேலர்களுடைய காலகட்டத்தில் நடந்த செய்தி. எமக்கு நாம் தெளிவாக பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், பனி இஸ்ரவேலர்கள் சுலைமான் நபி அவர்களை காஃபிர் என்று சொன்னார்கள். பனி இஸ்ரவேலர்கள் சுலைமான் நபி அவர்கள் சூனியக்காரர் என்று சொன்னார்கள். அது எமக்கு கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு தெளிவுபடுத்தி விட்டான். வமா கஃபர சுலைமான், சுலைமான் நபி என்ன செய்யவில்லை, நிராகரிக்கவே இல்லை. ஷைத்தான்கள் தான் நிராகரித்தார்கள், ஷைத்தான்கள் தான் சூனியத்தை கற்பித்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்து விட்டான், எமக்கு தெளிவுபடுத்தி விட்டான். அப்போ அந்த கருத்துக்களை கொண்டு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் சுலைமான் நபி என்ன செய்து விடக்கூடாது, ஒரு பொழுது மறுத்துவிடவோ அல்லது சுலைமான் நபி மீது ஒரு அகப்பேரோ எம்முடைய உள்ளத்தில் என்ன செய்துவிடக்கூடாது, பதிவு செய்து விடக்கூடாது. முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நபிமார்களாக அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம், அவர்களுக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய வேதங்களையும் ஈமான் கொண்டிருக்கின்றோம் என்ற பட்சத்தில் எமக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேதத்தை நாம் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கின்றோம், நாம் பின்பற்றுகின்றோமே தவிர அதன் காரணத்தினால் எந்த நபிமார்களையும் எந்த ரசூல்மார்களையும் நாம் என்ன செய்துவிடக்கூடாது, ஒரு பொழுதும் நிராகரித்து விடவோ ஒரு பொழுதும் புறக்கணித்து விடவோ கூடாது. முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்படி எம்முடைய சமூகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஏதேனும் அகப்பெயர்கள் ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னாலோ அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வேணும் இட்டுக்கட்டுகள் இடப்பட்டது என்று சொன்னாலோ முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஒருபொழுதும் அதை நம்பக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரும் இந்த மார்க்கத்தில் எதை எதையெல்லாம் நமக்கு கற்றுத் தந்தார்களோ அதை எதையெல்லாம் நாம் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த குர்ஆனையும் ஹதீஸ்களையும் தெளிவான முறையில் அறிந்து புரிந்து அதை பின்பற்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் குர்ஆனுடைய முழுமையான கல்வி ஞானத்தை தரட்டும். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலும் அடுத்து வரக்கூடிய 103வது வசனத்திலும் என்னென்ன செய்திகளை சொல்கின்றான் என்பதை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் குர்ஆனுடைய முழுமையான கல்வி ஞானத்தை தந்தரட்டும் இன்ஷா அல்லாஹ். ஹதா மின் இல்மு மின் இன்தில்லா குலி கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மஈன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.